திருவிழாவிற்கு வரும் பக்தர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கே தேவி உந்தன் திருவுருவாய் பாவித்து, திருவிளக்கே தேவி உந்தன் திருவுருவாய் பாவித்து, கருத்துடனே அழகான அலங்காரம் செய்வித்து, கருத்துடனே அழகான அலங்காரம் செய்வித்து, நல்லெண்ணெய் ஊற்றி நல்ல பஞ்சு திரி போட்டு, நல்லெண்ணெய் ஊற்றி நல்ல பஞ்சு திரி போட்டு, பஞ்சமுகம் தீபமேற்றி திவ்யமாக ஒளிரும்படி திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக.
வீடுதோறும் கோலமிட்டு தோரணங்கள் ஆடவிட்டு, வீடுதோறும் கோலமிட்டு தோரணங்கள் ஆடவிட்டு, கூடி பல சுமங்கலியர் பக்தியுடன் பாடிக்கொண்டு, கூடி பல சுமங்கலியர் பக்தியுடன் பாடிக்கொண்டு, நெற்றியிலே மங்களமாய் குங்குமமும் இட்டு, நெற்றியிலே மங்களமாய் குங்குமமும் இட்டு, வெற்றி தரும் சௌபாக்கியம் அருளிடவே வேண்டுமென்று திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சி மதுரா புதுப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு சிவசக்தி வள்ளிமுத்து மாரியம்மன் திருக்கோயிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா இனிதே நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று பிப்ரவரி பதினாலு மூன்றாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு நூத்தி எட்டு குத்துவிளக்கு பூஜை சீருடன் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள பேரூராட்சி மன்ற தலைவர் திரு மகாலட்சுமி கோவர்தன் அவர்களையும், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வி குமார் அவர்களையும், பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் பதினோராவது வார்டு கவுன்சிலர் சுகுணாகுமார் அவர்களையும், பதிமூணாவது வார்டு கவுன்சிலரும் அறங்காவலர் குழு தலைவருமான விஜய் அமிர்தராஜ் அவர்களையும், பதினாலாவது வார்டு கவுன்சிலர் மணி அவர்களையும், பதினைஞ்சாவது வார்டு கவுன்சிலர் சரிதாமூர்த்தி அவர்களையும், விழா குழு நிர்வாகிகளான செயலாளர் சேகர் அவர்களையும், பொருளாளர் பொருளாளர் பி கே வேலு அவர்களையும், துணைத் தலைவர்கள் பி கே கந்தசாமி, பால் பயணி, மளிகை வேய்மலை உட்பட அனைத்து நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் நாங்கள் இனிதே வரவேற்கிறோம். இந்த திருக்கோயிலில் அனைத்து அம்மன் சன்னதி உட்பட அருள்மிகு உமா மகேஸ்வரி உடனுறையாக சோமநாதேஸ்வரர் சன்னதியும், அருள்மிகு விநாயகர் முருகர் திருக்கல்யாண முருகர் விநாயகர் உட்பட அனைத்து சன்னதிகளும் இங்கு இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இங்கு சிறப்பான பூஜைகளும், சங்கட சதுர்த்தி அன்று சிறப்பான பூஜையும், கிருத்திகை பிரதோஷம் போன்ற அனைத்து சிறப்பான நாட்களிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.
பிரதோஷம்
இத்திருக்கோயிலில் வரும் பக்தர்கள் முழு நம்பிக்கையோடு வந்து பலன் பெற்றால் இத்திருக்கோயிலில் தாங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்பது இத்திருக்கோயிலுடைய ஐதீகமாக இருக்கிறது.
हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरथस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महाः तां महावहजातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्दे यन्तामश्वं पुरुषाणम् अश्वपूर्वां रथमध्यां हस्तिनावप्रुपर्णीं श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवी सदा तां चोत्सुतां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं तां दर्पयन्ती
ஆகவே அனைத்து பக்தர்களும் அருள்மிகு சிவசக்தி அம்மன் வருளை பெற்று இன்புற்று வாழ அனைவரும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவிற்கு உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விழா குழுவினர் சார்பாகவும் அறங்காவலர் குழு சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலங்களிலும் இத்திருக்கோயிலில் சிறப்பான விழாக்கள் அனைத்து நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அறங்காவலர் குழு தலைவர் பேசுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
समृद्धिं ददातु मे।
நமது சிவசக்தி வள்ளிமுத்து மாரியம்மன் கோவிலுடைய கும்பாபிஷேகமானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது.
शुक्तिभासान्ममां ज्येष्ठां लक्ष्मीर्मापयाम्यहम् अबोधिमसमृद्धिं च सर्वान् कर्म मे गृहात् यन्त्रद्वारान्तरादर्शां नित्यपुष्टां करिष्ये।
அதனைத் தொடர்ந்து வருடம் வருடம் அந்த நாளில் வருடாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மூன்றாம் ஆண்டாக வருடாபிஷேகத்தை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் பெண்களின் நலன் கருதி, ஊர் மக்களின் நலன் கருதி நூத்தி எட்டு விளக்கு பூஜைக்கு விழா குழுவினர், அறங்காவலர் குழுவினரால் ஏற்பாடு செய்யப்பட்டது.
ईश्वरीं सर्वभूतानां त्वामिहोपह्वये श्रियम् मनसः काममाकोटिं वाचस्पत्यमधीमहि पशूनां रूपमन्नस्य मयि ते प्रयतायशः कर्दमेन प्रजा भूता मयि सम्भव कर्दमा श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनी आर्द्रां
வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் அதை தொடர்ந்து இந்த வருட வருடம் வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி அன்று பத்து நாளுக்கு விழா நடக்குது.
வைகாசி மாசத்துல கூழ் ஊத்துற ஃபங்க்ஷனும் மூணு வருஷமா வெகு சிறப்பா நடைபெறுகிறது. மாதம் மாதம் வரும் சிறப்பு நாட்களான பௌர்ணமி, கிருத்திகை மற்றும் அனைத்து வெள்ளிக்கிழமை நாட்களையும் சங்கட சதுர்த்தி உள்ளிட்ட அனைத்து சிறப்பு நாட்களிலும் சிறப்பான முறையில் பூஜை நடைபெறுகிறது. இனி வரும் காலங்களிலும் தொடர்ந்து நடைபெறும் என்பதை இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அருள்மிகு சிவசக்தி வள்ளிமுத்து மாரியம்மன் திருக்கோயிலில் வருடா வருடம் எல்லா எல்லா சிறப்பு பூஜைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் எல்லோரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு இந்த திருக்கோயிலை இன்னும் சீரும் சிறப்புமாக வளர்ச்சியடைய எல்லோரும், அதாவது விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், எல்லா அறங்காவலர் குழுவினர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக பாடுபட்டு இந்த நூறு ஊருடைய, அதாவது புதுப்பேட்டை, கண்ணமங்கலம் புதுப்பேட்டை மற்றும் நம்முடைய கிராமம் நல்ல வளர்ச்சி அடையவும் இக்கோயிலை இன்னும் சிறப்பும் சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும் என்று எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சீரும் சிறப்புமாக செய்ய வேண்டும் என்று எல்லாரையும் நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
திருவிழாவிற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி.
திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக, திருவிளக்கின் ஒளியினை போல் வாழ்வில் ஒளி தருக. திருவிளக்கு பூஜை செய்தோம் திருமகளே வருக. திருவி
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.